குழந்தை முன்னாடி நான் சொல்லவே வேணாம், சண்டை போட்டுக்கிறத கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். ஏன்னா சண்டை போடும்போது ஒரு பெரிய ஏதாவது பிரச்சனை, அப்பா அம்மா சண்டை போடுறாங்கன்னா இந்த குழந்தை ஒரு பயத்தோடு பார்க்கும். அப்போ இந்த சண்டைன்னு வந்து ஆர்குமெண்ட்டுன்னு வந்தால் என்ன ஆகும், வார்த்தைகள் கொஞ்சம் தடிமன் ஆயிடும். கண்டிப்பாக வார்த்தைகள் ஹாஷாக தான் இருக்கும், அன்பாக வராது. அப்போ அதை பார்க்க பார்க்க ஒன்று இந்த குழந்தை வந்து கற்றுக்கும். என்னென்னா நம்மளும் இப்படி கோபமாக பேசலாம், கோபமாக வந்தால் இந்தந்த வார்த்தைகளை பயன்படுத்தலாம். குறிப்பாக வந்து இப்போ கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்துகிற பழக்கம் உங்களுக்கு முன்னாடி இருந்தால் கூட, ஒரு குழந்தைன்னு பிறந்த பிறகு அந்த தாய் தந்தை தாத்தா பாட்டி யாருமே வீட்டில் கெட்ட வார்த்தைகள் பயன்படுத்தவே கூடாது. அந்த குழந்தை முன்னால் பேசும்போது அந்த குழந்தை எப்படி நடந்துக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோமோ, நாளைக்கு திடீர்னு 20 வயசு ஆனப்புறம் அந்த குழந்தைக்கு டிசிப்ளின்லாம் வராது. நீங்கள் சின்ன வயசுலேருந்து குழந்தை முன்னாடி கரெக்டாக நடந்துக்குங்க, எப்படி பேசணுமோ அப்படி பேசுங்க. நான் சில வீட்டில் கூட நான் சொல்லியிருக்கேன், அவங்களும் ஃபாலோ பண்ணி அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமாக சொன்னாங்க. என்னென்னா, காலையில் எழுந்த உடனே ஒரு 3 வயசுலேருந்து கூட நீங்கள் குழந்தைக்கு புரியும். நம்ம அந்த குழந்தைய எழுப்பும் போதே good morning, today is a good day, இன்றைக்கி நல்ல நாள், சந்தோஷமாக எழுந்துரு அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லி எழுப்புனீங்கன்னா இந்த குழந்தைக்கு ஒரு ஸ்மைல் வரும், சிரிப்பு வரும். இப்போ அந்த குட் மார்னிங் சொல்கிறதோ இல்லை நம்ம வணக்கம்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் நீங்கள் சொல்லலாம், உங்களுக்கு என்ன சௌரியமோ. அந்த பழக்கத்தை நீங்கள் பண்ணீங்கன்னா, நீங்கள் அதை செயல்படுத்துனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக குழந்தை எழுந்து வந்தாலும் உங்களை பார்த்தோன்னே குட் மார்னிங்னு சொல்ல போகுது. இப்போ நாம் வந்து சொல்லாமல் அந்த குழந்தை எழுந்து வந்தோடனே நீ எனக்கு வந்து காலையில் விஷ் பண்ணு அப்படின்னா அது யோசனை பண்ணும், ஏன் நம்மளை மட்டும் சொல்ல சொல்கிறாங்க. ஸோ அது இதெல்லாம் நான் சொல்கிறதெல்லாம் ஒரு உதாரணம் தான். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், சில வீடுகளில் இது ரொம்ப பெரிய பிரச்சனை ஆகுது. என்னென்னா, இப்போ நமக்கு வந்து பெரியவங்களுக்கு எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கும், உறவுக்காரங்களோட, சொந்த பந்தங்களோட, நண்பர்களோட, வேலை செய்கிற இடத்துல இப்படி பல பிரச்சனைகள் இருக்கும். அந்த டிஸ்கஷன் வீட்டில் நடக்கும். இப்போ மற்றவர்களை பற்றி நம்ம தவறாக பேசும்போது, அனலைஸ் பண்ணும்போது இந்த குழந்தை முன்னாடி பண்ணாதீங்க. ஏன்னா அது தேவையில்லாத ஒரு விஷயம். ஸோ அந்த குழந்தை அதை பார்க்க பார்க்க அதுக்கும் அதை வந்து பண்ணணுங்கிற ஆசை வரும். நம்மளும் வந்து ஒருத்தரை பற்றி வந்து அனலைஸ் பண்ணி பேசணும், அவங்களோட தப்பெல்லாம் சொல்லணும் அப்படின்னு நினைக்கும். ஸோ கண்டிப்பாக 100% குழந்தை என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் பண்ணுங்கள். குழந்தை என்ன பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அதை குழந்தை முன்னாடி நீங்கள் பண்ணாதீங்க. இவ்வளோதான். இந்த சிம்பிளான ஒரு ரூல் வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் குழந்தைக்கு லெக்சர் கொடுக்க வேண்டாம், சொல்லி கொடுக்கணுன்றது கூட இல்லை. ஜஸ்ட்டு நீங்கள் நடந்துக்கிறத பார்த்து அந்த குழந்தை உங்களை மாதிரி செய்யணும்னு ரொம்ப சின்ன வயசுலேருந்து நீங்கள் கொண்டு வந்துட்டீங்கன்னா அப்புறம் கஷ்டமே இருக்காது.